Good morning to all. இந்த யூடியூப் சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப ஒரு TNPSC படிக்கிறவங்க எப்படி நினைவில் வச்சுக்கணும் ஒரு இன்ஃபர்மேஷனை அப்படின்றத ஒரு எக்ஸாம்பிள் தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். படித்தலே ஒரு புரிதலோடு படிக்கணும், நினைவில் வைத்து கொண்டு படிக்கிறது தான் படிப்பு. அதற்கு ஒரு உதாரணம், குடியரசுத் தலைவரை பற்றி போட்டியாளர்கள் எவ்வாறு அரசியலமைப்பு சட்ட விதிகளை உள்வாங்கி படித்து நினைவில் வைத்துக் கொள்வதை பற்றி சுருக்கமாக சொல்ல போகிறேன். குடியரசுத் தலைவர் தற்பொழுது 15வது குடியரசுத் தலைவர் இப்போ இருக்காங்க, திரௌபதி முர்மு இருக்காங்க. ஸோ அவர் எப்பொழுது பதவியேற்றார் என்பதை சுருக்கமாக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால், அவர் ஜூலை அப்படின்னா 7. ஸோ தேதின்றது 25, 2 5 கூட்டினா 7. ஸோ 2ன்றதால் அது 2022 அவங்க பதவியேற்றார் என்பதை நினைவில் வைத்துக்கணும். ஸோ அரசியலமைப்பு சட்டம் அப்படின்றது பகுதி 5இல் குடியரசுத் தலைவரை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் விதிகள் 52லிருந்து 61 சுருக்கமாக ஓரிரு வார்த்தைகளில் மட்டும் உங்களுக்கு நினைவில் வைப்பதற்கு ஏதுவாக நான் சொல்கிறேன். 52 என்பது குடியரசுத் தலைவர், கு தா என்பது குடியரசுத் தலைவர், 2 எழுத்தை குறிக்கக்கூடியது. அதனால் 2 நீங்கள் நினைவில் வச்சுக்கலாம். ஸோ 53 அடுத்தது 3 என்பது எவ்வாறு குறிக்கும் என்றால் செயல் அதிகாரம். செயல் என்பது சே எ எல், செயல் 3 எழுத்து, அதனால் 53 ஈஸியாக நீங்கள் நினைவில் வச்சுக்கலாம். அதிகாரம் என்பது 5 எழுத்து. ஸோ 53 என்பது செயல் அதிகாரம் குறிக்கக்கூடியது. ஸோ ஈஸியாகவே நினைவில் வச்சுக்கலாம். 54, 4 என்பது தேர்தல். தேர்தல் என்பது 4 எழுத்தை குறிக்கக்கூடியது. அதனால் நீங்கள் 54 ஈஸியாக நீங்கள் மைண்டில் வச்சுக்கலாம். So 55 manner of the election, தேர்தல் முறைகளை பற்றி, குடியரசுத் தலைவருக்கு தேர்தல் முறைகளை பற்றி கூறக்கூடியது. ஸோ அதை நீங்கள் ஈஸியாக நீங்கள் நினைவில் வச்சுக்கலாம். 56 என்பது 6 எழுத்து என்ன இருக்குன்னா பதவி காலம். பதவி என்று 3, காலம் என்பது 3, அதனால் 56 ஈஸியாக குறிக்கும். ஸோ இது போல் உங்களுக்கு 57 அப்படின்றது உங்களுக்கு ஈஸியாக ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் ரீஎலெக்ட் அப்படின்றது, ஆர்இ ரீ என்பது 2 எழுத்து, எலெக்ட் என்பது 5 எழுத்து, ரீஎலெக்ட் 57. ஸோ அதுக்கப்புறம் 58, 5 3 கூட்டினா 13. ஸோ குவாலிஃபிகேஷன் என்பது 13 எழுத்துக்களை குறிக்கக்கூடியது. ஸோ அதனால் நீங்கள் வந்து குவாலிஃபிகேஷன் ஈஸியாக நீங்கள் மைண்டில் வச்சுக்கலாம். 58. 59, 9 என்பது 9 எழுத்து. கண்டிஷன் என்ற எழுத்துக்களை நீங்கள் ஆங்கிலத்தில் பார்த்தா 9 எழுத்து இருக்கும் கண்டிஷன். ஸோ 59. 60 என்பது 0 என்பது ஓத். ஓத் என்றது பதவி பிரமாணம் அப்படின்றது. ஓத் என்பது OATH. So ஓன்றதில் ஈஸியாக நீங்கள் இங்கிலீஷில் நீங்கள் ஆப்ஷன் வச்சு ஈஸியாக கிளிக் பண்ணிடலாம். 61 என்பது இம்பீச்மெண்ட் அப்படின்றது, ஐ என்பது 1 மாதிரி குறிக்கும். அதனால் ஆப்ஷன் இங்கிலீஷில் நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணிடலாம். இது மாதிரி அறிவார்ந்து நினைவில் வைக்கிற மாதிரி படித்து TNPSC போட்டித் தேர்வுகளை எளிதில் வெற்றி பெற முடியும் என்பது அனைவருக்கும் இது ஒரு சுருக்கமான ஒரு பகுதியாக உங்களுக்கு இதை சொல்ல விரும்புகிறேன். ஸோ தொடர்ந்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆக்கப்பூர்வமாக படிங்க. அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்றால் நாம் தலைகுனிந்து படிக்க வேண்டும். அப்போ தான் தலை நிமிர்ந்து நடக்க முடியும். நம்ம மட்டும் கிடையாது, நம் சந்ததியர்கள், நம் குடும்பங்கள், நம்ம ஊர் எல்லாமே பெருமைப்படுறது அளவுக்கு. ஸோ படிங்க, படிப்பு மட்டும்தான் வாழ்க்கையை உயர்த்தும். நன்றி, வணக்கம்.